Hi friends, Good Bad Ugly படத்தை வரைக்கும் நம்ம தல அஜித் சாரோட சேலரி 100 கோடி வரைக்கும் தான் இருந்தது. அண்ட் அதுக்கப்புறம் 150 கோடியை உயர்த்த போகிறதா ஒரு நியூஸ் வந்துட்டு இருந்தது. இப்போ AK 64 படத்துக்காக நம்ம தல அஜித் சார் 150லேருந்து 180 கோடி வரைக்கும் சம்பளத்தை உயர்த்திருக்காரு அப்படின்னு ஒரு நியூஸ் இப்போ சோசியல் மீடியாவில் செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு. ஏன்னா இனிமே அடுத்த ஒரு 5-6 வருஷத்துக்கு ஒரு படம் கண்டிப்பாக ஒரு வருஷத்துக்கு ரிலீஸ் ஆகிடும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி கரெக்டாக ஒரு 5-6 டைரக்டரை சூஸ் பண்ணி வச்சிருக்காரு. அண்ட் அதுக்கேற்ற மாதிரி ஸ்கிரிப்டும் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அண்ட் அதை பற்றி அஜித் சார் சொல்லியிருந்தாரு, எனக்கு நம்பிக்கையான இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் கிடைச்சிருக்காங்க, இதனால அடுத்த 5 வருஷத்துக்கு இயர்லி ஒன்ஸ் ஒரு தரமான படம் நான் ரிலீஸ் பண்ணுவேன். அண்ட் அதுக்கப்புறம் என்னோட ரேசிங்கையும் நான் பார்த்துப்பேன், ரெண்டுத்தையும் நான் ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இப்போ அடுத்தடுத்து வர படங்கள்ல இவரோட சம்பளம் 150லேருந்து 180 கோடி வரையும் இருக்கும். அதனால ஒவ்வொரு படத்தோட பட்ஜெட்டும் 300லேருந்து 400 கோடி வரைக்கும் போகலாம் அப்படின்ற மாதிரி இந்த நியூஸ் செம்ம வைரலாக வந்துட்டு இருக்கு. அண்ட் குட் பேட் அக்லி படம் தமிழ்நாட்டில் நம்பர் 1 கலெக்ஷன். அண்ட் அதுக்கடுத்து ரிலீஸ் ஆன எந்த ஒரு படத்தோட கலெக்ஷனும் பீட் பண்ண முடியல. இதனாலே நம்ம தல அஜித் சாரோட சம்பளம் நல்ல ஹை லெவல் போயிருக்கு. அண்ட் AK 64 Adhik ரவிச்சந்திரனோட டைரக்ஷன்ல செம்ம ஸ்கிரிப்டா உருவாகிட்டு இருக்கு. தூத்துக்குடி ஹார்பர் ஃபுல்லா தான் இந்த படம் எடுக்க போறாங்க. அண்ட் அகைன் தூத்துக்குடி குருவை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் செம்ம வெயிட்டிங்ல இருக்காங்க. அண்ட் இதை விட இன்னொரு ஸ்பெஷல் நியூஸ், இந்த தீபாவளி அட்டகாசம் படம் ரீ ரிலீஸ் ஆக போகுது. நம்ம ஃபேன்ஸ் மத்தியில ரொம்ப ஃபேவரட்டான படத்துல ஒண்ணு அட்டகாசம் படம். சரண் இயக்கத்துல அண்ட் நம்ம தல அஜித் சாரோட டபுள் ஆக்ஷன்ல செம்ம ஆக்ஷன் பேக் ஃபேமிலி சென்டிமெண்ட் மூவியா இருந்தது. இப்போ அந்த படம் ரீ ரிலீஸ் ஆகும் போது ஸோ ஃபேன்ஸுக்கு செம்ம ஹாப்பியான மொமெண்ட் தான் இந்த தீபாவளி. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம AK 64 படத்துல நம்ம தல அஜித் சாரோட சம்பளம் 150லேருந்து 180 வரைக்கும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. அதை பற்றி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.